ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் ஒரு மூன்று நான்கு மாரியம்மன் ஆலயங்களை பார்த்து விடுவோம். ஏனென்றால் இந்த ஆலயங்களை பற்றிய சொல்ல வேண்டிய விஷயங்கள் குறைவாக இருக்கின்றன. முதலாவதாக சென்னை சின்னக்கடை மாரியம்மன். சென்னையிலும் அதை சுற்றி இருக்கும் இடங்களிலும் பல புராதன ஆலயங்கள் இருக்கின்றன. அவற்றுள் நிறைய மாரியம்மன் ஆலயங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் சின்னக்கடை மாரியம்மன் என்று அழைக்கப்படும் ரேணுகாதேவி ஆலயம். ரேணுகா, மாரியம்மன், சீதல் மாதா மற்றும் எல்லம்மாள் போன்ற அனைவருமே ஏதாவது ஒரு வகையில் சக்தியின் அவதாரங்களே. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த கோவில் சவுகார்பேட்டையில் தங்கசாலையும் என்எச்சி போஸ் சாலையும் இணையும் சந்திப்பின் அருகே அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயம் சிறிதாக இருந்தாலும் அங்கு அமர்ந்துள்ள தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவளாக இருக்கின்றாள். ஆலயத்தின் கருவறையில் சீதலா தேவி என்ற பெயரில் முழு உருவத்தோடும் அதன் கீழே ரேணுகா தேவி என்ற பெயரில் தன்னுடைய தலையை மட்டும் பூமிக்குள் வைத்திருக்கின்ற நிலையிலும் அம்மன் அழகாக காட்சியளிக்கின்றாள். அழகிய உருவம் கொண்டவள், பக்தர்களை வசீகரிக்கும் எழில் கொப்பளிக்கும் விக்கிரகம் எப்படிப்பட்டவர்களையும் அவளிடம் சரணடைய வைத்துவிடும். இங்கு எப்பொழுதுமே கூட்டம்தான். இங்கிருக்கும் பல கடைக்காரர்களும் தினமும் அன்னையை தரிசிக்காமல் தங்கள் கடையை திறப்பதில்லை. கடைக்காரர்களும் பக்தர்களும் ஏற்றும் கற்பூர தீபம் நாளெல்லாம் இங்கு எரிந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் காசி விஸ்வநாதருடன் விஷாலாட்சியும் அழகாக காட்சியளிக்கின்றார்கள். அனைத்து வியாபாரிகளையும் காத்து மாந்தரின் பிணி நீக்கி கருணை பேரருள் புரியும் மிகவும் சக்தி வாய்ந்த அம்பிகை இந்த அம்பிகை. அடுத்ததாக பாண்டிச்சேரியில் அமைந்திருக்கும் செங்கழுநீர் அம்மன். பாண்டிச்சேரி கடற்கரைக்கு சமீபத்தில் செங்கழுநீர் அம்மன் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இவளை முத்துமாரி என்றே அழைக்கின்றார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இவளை அடிக்கடி வந்து பாடி தொழுது சரணடைந்திருக்கின்றார். பாண்டிச்சேரியில் இந்த கோவில் மிக பிரசித்தம். பொங்கலிடுதல், தீமிதித்தல், பாலாபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் என இவையும் அடிக்கடி இங்கு நடைபெறுகின்றன. அடுத்ததாக நீடூர் ஆலால சுந்தரி. நீடூர் மயிலாடுதுறையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. நீடூரை காக்கும் காவல் தெய்வம் இவள்தான். இந்த கோவில் வடக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. இவளுக்கு ஆலால சுந்தரி என்ற பெயரும் உண்டு. பெயருக்கும் இவளுக்கும் மிகவும் பொருத்தம். ஆலம் என்றால் விஷம். ஆலால என்ற வார்த்தையை பார்க்கும்போது விஷத்தை போன்று உக்கிரமானவள் என்று சொல்வார்கள். அது மட்டுமல்ல, தன் பக்தர்களின் பாவங்களை, அதாவது விஷங்களை நீக்கி நல்லருள் புரிபவளும் இவளே.
இந்த திருக்கோவிலின் சிறப்பு, நண்டு ஒன்று அம்பிகை வழிபாடு பெற்று செய்து சாப விமோசனம் பெற்றதாக சொல்கின்றார்கள். இதுபோன்று நிறைய மாரியம்மன் ஆலயங்கள் இருக்கின்றன. தொடர்ந்து இந்த ஆலயங்களை பற்றி நாளைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி.